தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக இந்த பாடலை கேட்போம். அவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அந்த இந்த சாங் வந்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது சாங். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்திலே தேவன் கொடுத்தது. கர்த்தருக்கு சோஸ்திரம். பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம் கிருபை தாரும், கீர்த்தனம் பண்ணுவோம் பலனை தாரும். கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம் கிருபை தரும், கீர்த்தனம் பண்ணுவோம் பலனை தரும். கீதம் பாடி போற்றிட கானம் தரும், கீதம் பாடி போற்றிட கானம் தரும். களிப்போடு இருக்க ஆசீர்வதியும், உம்மில் களிப்போடு இருக்க ஆசீர்வதியும். பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. மறுவாழ்வு கொடுத்தீர் மகிழ்ந்திருப்போம், மங்காத ஒளியில் நடத்திடுவீர். மறுவாழ்வு கொடுத்தீர் மகிழ்ந்திருப்போம், மங்காத ஒளியில் நடத்திடுவீர். மாசற்ற உம் அன்பை புரிந்து கொண்டு, மாசற்ற உம் அன்பை புரிந்து கொண்டு மகிமையாய் வாழ ஆசீர்வதியும். உம்மில் மகிமையாய் வாழ ஆசீர்வதியும். பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. உம் வசனம் எனக்கு பாதுகாப்பு, உம் தூய சத்தியத்தில் வழி நடத்தும். உம் வசனம் எனக்கு பாதுகாப்பு, உம் தூய சத்தியத்தில் வழி நடத்தும். உமக்காக காத்திருந்து களி கூறுவோம், உமக்காக காத்திருந்து களி கூறுவோம். உன்னத ராஜ்யத்தை தாருமையா, கிருபையாய் உன்னத ராஜ்யத்தை தாருமையா. பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. பாவ அகோரத்தை மாற்றிடுவீர், பரலோக பிரஜையாக ஆக்கிடுவீர். பாவ அகோரத்தை மாற்றிடுவீர், பரலோக பிரஜையாக ஆக்கிடுவீர். பரிசுத்தம் காத்து என்றும் வாழ்ந்திடுவோம், பரிசுத்தம் காத்து என்றும் வாழ்ந்திடுவோம். பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நீரென்றும் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே. பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. பாசத்தோடு நேசிக்கும் எங்கள் கிறிஸ்துவே, பரிசுத்தம் பண்ணுமே எங்கள் ராஜனே. Thank you Jesus. ஆமென். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றிம்மா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Pastor, prayer request, Pastor.
ஆமென்.